நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். கடிகை என்றால் அணிகலன். நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துகளைக் கூறுகின்றன. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர்ப்பெயர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். விளம்பி நாகனாரின் காலம் கி பி இருநூறு அல்லது கடைச்சங்க காலம் என அறியப்படுகிறது. விளம்பி நாகனார் வைணவ சமயத்தைச் சார்ந்தவர். நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து நூற்று நான்கு பாடல்கள் உள்ளன. நான்மணிக்கடிகையில் இரண்டு கடவுள் வாழ்த்துப் பாடல்கள் உள்ளன. நான்மணிக்கடிகை என்பதனை நான் கூட்டல் மணி கூட்டல் கடிகை என பிரித்து எழுதலாம். கடிகை என்னும் சொல்லின் பொருள் துண்டு, ஆபரணம், அணிகலன், தோள்வளை, கட்டுவடம். நான்மணிக்கடிகையின் பாடல்களில் உள்ள கருத்துகள் நான்கு மணிகள் போல அமைகிறது. அவை முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். நான்மணிக்கடிகை தொல்காப்பியம் கூறும் அம்மை என்னும் வனப்பைச் சார்ந்தது. நான்மணிக்கடிகை நூலின் பாவகை வெண்பா. நான்மணிக்கடிகையில் உள்ள கடவுள் வாழ்த்துப் பாடல் திருமால் பற்றிக் குறிக்கிறது. நான்மணிக்கடிகை நூலின் உரையாசிரியர்கள் குணசாகரர், நச்சினார்க்கினியர். நான்மணிக்கடிகையின் கடவுள் வாழ்த்துப் பாடல் திருமாலைக் குறிப்பிடுவதால் இதனை வைணவ இலக்கியம் என அழைக்கிறார்கள். நான்மணிக்கடிகை நூலின் இரண்டு பாடல்களை ஜி. யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பாடல் எண் ஏழு மற்றும் நூறாவது பாடல். நான்மணிக்கடிகை கூறும் சமண கருத்துகள்: பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை. நான்மணிக்கடிகை பாடப்பகுதி ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம். மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தனக்குத் தகைசால் புதல்வர். மனக்கினிய காதல் புதல்வர்க்குக் கல்வியே. கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இதன் பாடலை எழுதியவர் விளம்பி நாகனார். பாடலின் பொருள்: குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். அப்பெண்ணுக்கு விளக்கினைப் போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கு இனிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினைப் போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காகத் திகழ்வது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே.
சொல்லும் பொருளும். மடவார் பெண்கள். தகைசால் பண்பில் சிறந்த. மனக்கினிய மனதுக்கு இனிய. காதல் புதல்வர் அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால் புகழைத் தரும். உணர்வு நல்லெண்ணம்.